அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking lifestyle. Today recipe velladai. இது ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி. எங்கள் ஊர் சைடு வந்து இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்வாங்க, லஞ்சுக்கும் செய்வாங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்து நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பல்லாரி வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்துக்கலாம். இந்த வெள்ளடை ரெசிபிக்கு நம்மளுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. நம்ம சேர்க்குற பொருளே போதும். நம்ம சும்மாவே பிச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து பருமாவு எடுத்துக்கிறேன். பருமாவு வந்து நான் ஒரு ரெண்டரை கிளாஸ் வர அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். பருமாவுங்கிறது நம்மளுக்கு ரவை மாதிரி இருக்கும், இடியப்ப மாவு கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம அரைச்சி வச்ச தேங்காயில் வந்து இப்போ தலைப்பால் வந்து நான் அந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து தண்ணிப்பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது பால் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணிப்பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு அதோட பதமும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிச்ச தண்ணிப்பாலையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம தலைப்பால் சேர்த்துக்கிறணும். கட்டி தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு தாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் வந்து மாவு வந்து கொஞ்சம் கரைஞ்சி கொஞ்சம் திக்காகும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து காட்டுறேன் பாருங்கள். அப்போ கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ ஒரு தோசை டவாவை ஹீட் பண்ணிக்கிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இப்போ மாவை காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரெண்டு கரண்டி மாவை எடுத்து இதில் ஊற்றிக்கிடலாம். ரொம்ப வந்து தோசை மாதிரி ஃபுல்லாக போட்டு இழுக்கக்கூடாது, லைட்டாக இழுத்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவை கிடையாது. சட்னி குழம்புன்னு சொல்லிட்டு எதுவுமே தேவையில்லை. நம்ம நார்மலாக சாப்பிட்றதுக்கே அந்த தேங்காய் பால் ருசியோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து நம்ம திருப்பி போட்டுடலாம். நாங்கள் சின்ன குழந்தைங்களா இருக்கிறப்போ அடிக்கடி சாப்பிட்ட ரெசிபி இது. இது வெள்ளையாக இருக்கிறதுனால தான் இதோட பேரே வந்து வெள்ளடைன்னு சொல்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.